அனைவருக்கும் வணக்கம். திமுகவினுடைய மூத்த தலைவரும் அமைச்சருமான அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் நேற்றைய தினம் பேசிய ஒரு பேச்சு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுகவினர் மத்தியில் பெரும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அப்படி என்ன பேசினார் துரைமுருகன் அப்படின்னா, துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே அவருடைய பேச்சுகள் பெரிய ஒரு சர்ச்சை பொருளா மாறும். அவருடைய பேச்சுகள் சமீபத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் குறித்து அவர் பேசிய பேச்சுகள் எல்லாம் பெரிய சர்ச்சை பொருளாக மாறியது. அப்படி நேற்றைக்கு அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு என்னன்னா, கட்சியினர் குறித்து பேசுறார். கட்சிக்கு இளைஞர்கள் தேவைதான், இளைஞர்கள் தான் கட்சியினுடைய பலம், இளைஞர்கள் கட்சிக்கு வர வேண்டும், அதே நேரத்தில் வரக்கூடிய இளைஞர்கள் தடம் பார்த்து வர வேண்டும், வந்த உடனே எனக்கு அந்த அது வேணும் இது வேணும் அந்த பொறுப்பு வேணும் இந்த பொறுப்பு வேணும்லாம் ஆசைப்படக்கூடாது. உன்னை விட உழைத்தவர்கள் நிறைய பேர் இங்க இருக்கிறான். எப்படி உன்னை விட உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறான், உன்னை விட அடி வாங்கினவன் மிதி வாங்கினவன் பொண்டாட்டி பிள்ளைங்கிட்ட எல்லாம் கெட்ட பேர் வாங்கினவன் நிறைய பேர் இங்க இருக்கிறான் என்று அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்கிறார். யாரை குறிவைத்து அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இந்த பேச்சை பேசினார் என்பது எல்லோருக்குமே தெரியும். கடந்த சில நாட்களாகவே திமுகவினுடைய உட்கட்சியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோதல் போக்கு என்ன அப்படின்னா, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக கொண்டு வருவதற்கு திமுக வந்து கடுமையான எதிர்ப்பு நிலவி வருகிறது. இப்ப துணை முதலமைச்சராக கொண்டு வருவீங்க, அடுத்து அவரை முதலமைச்சராக கொண்டு வருவதற்கான வேலைகளை செய்வீங்க, அடுத்து திமுகவினுடைய தலைவராக அவரை நீங்கள் நியமனம் செய்வீர்கள். அப்படின்னா சீனியர்கள் நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறோம்? இத்தனை ஆண்டு காலம் கட்சிக்காக நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு கிடைக்காத ஒரு அங்கீகாரம் உங்களுடைய மகன் என்கிற ஒரே காரணத்திற்காக உதயநிதி ஸ்டாலினுக்கு நீங்கள் கொடுப்பீர்கள் என்றால், அப்படி என்றால் நாங்கள் எல்லாம் இருந்து என்ன பயன், இத்தனை ஆண்டு காலம் எங்களுக்கான உழைப்பிற்கான அங்கீகாரம் என்ன என்கிற ஒரு கேள்வி திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் மத்தியிலே எழுப்பப்பட்டுதான் வருகிறது. அமைச்சர் கே என் நேரு அவர்களாக இருக்கட்டும், அமைச்சர் துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து ஏற்கனவே இவர்கள் இரண்டு பேரும் வெளிப்படையாகவே சில செய்திகளை பேசியிருந்தாங்க. அமைச்சர் கே என் நேரு அவர்கள் என்ன பேசியிருந்தாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எளிமையா இருக்காது என்கிற ரீதியில் ஒரு செய்தியை பேசியிருந்தார். நாம் கூட அது குறித்து விரிவாக பேசியிருந்தோம். அதாவது சீனியர்கள் எல்லாம் ஓரம் கட்டினீங்கன்னா நீங்க திமுக வெற்றி பெற முடியாது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வீழ்ச்சி அதிலிருந்து ஆரம்பமாகும் என்கிற ஒரு செய்தியை கே என் நேரு ஏற்கனவே தெளிவாக பேசியிருந்தார். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சமீபத்தில் அவரிடம் பத்திரிகையாளர்கள் கேட்கிற போது, உங்களுக்கு துணை முதலமைச்சர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது போல இருக்கே என்ற என்கிற ரீதியில் ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டார். உடனே துரைமுருகன் அவர்கள் என்ன சொன்னார்னா, துணை முதல்வர் பதவி கொடுத்தா யார் வேணாம்னு சொல்லுவா என்கிற ஒரு பதிலை சொன்னார். அப்போதே துரைமுருகன் அவர்கள் துணை முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுகிறார் என்கிற ரீதியில் கருத்துக்கள் எல்லாம் வைக்கப்பட்டது. அதுல ஒன்றும் தவறு இல்லை. அவர் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த தலைவர், ஐயா ஸ்டாலின் அவர்களை விட ஒரு மூத்த தலைவர், அவருக்கு முன்பே இருக்கக்கூடிய ஒரு நபர். கருணாநிதி அவர்களோடு இருந்தார், ஸ்டாலின் அவர்களோடு இருந்தார்.
இப்ப இத்தனை ஆண்டு காலம் இருக்கக்கூடிய திமுகவினுடைய ஒரு மூத்த தலைவர் என்றால் அது சமகாலத்தில் இப்போது அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தான். அப்ப அந்த அடிப்படையில் துணை முதலமைச்சராக அந்த கட்சியில் ஒரு நபர் நியமனம் செய்யப்படுவதற்கு தகுதியான நபர் என்றால் துரைமுருகன் அவர்கள் தான். அவர் மேல நமக்கு விமர்சனங்கள், முரண்பாடுகள் எல்லாம் நிறைய உண்டு. ஆனால் இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல அவரை வந்து துணை முதலமைச்சராக மாற்றலாம். ஆனால் மாற்ற மாட்டார்கள். அது எப்படி மாற்றுவார்கள்? அது எப்படி திமுக ஒரு தமிழரை துணை முதலமைச்சராக மாற்றும்? அதுவும் தங்களுடைய குடும்பத்தை சாராத ஒரு நபரை எப்படி திமுக துணை முதலமைச்சராக மாற்றும்? அப்போ இது அவர்களுக்கு தெரியும், துரைமுருகன் அவர்களுக்கும் தெரியும், திமுக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருக்குமே தெரியும். வேற வழி இல்லாம இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, இதை இவ்வளவு நாளும் வெளிப்படையா பேசாம இருந்தாங்க, இப்போது ஒவ்வொருவராக வெளிப்படையாக பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்ப துரைமுருகன் அவர்களுடைய அந்த பேச்சு இருக்கிறது இல்லையா, அது சரியான கருத்து தானே. இப்ப இளைஞர்கள் வர வேண்டும் என்பது சரிதான். ஆனால் வந்த உடனே பொறுப்பு, இந்த பொறுப்பு வேணும், அந்த பொறுப்பு வேணும், அதுக்கெல்லாம் நீங்க ஆசைப்படக்கூடாது. ஏனென்றால் உங்களை விட உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது அவர் என்ன பேசியிருந்தாருன்னா, உன்னை விட உழைத்தவர்கள் நிறைய பேர் இங்க இருக்கிறான் அப்படின்னு. யாரை சொல்கிறார்? உழைக்காமல் யார் கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு பொறுப்புக்கு வந்தாரோ அவரைத்தான் சொல்கிறார். அது யார் என்பது எல்லோருக்குமே தெரியும், எல்லோருக்குமே தெரியும். நாமும் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். நீங்க கருணாநிதி அவர்களை தொடர்ந்து ஸ்டாலின் அவர்களை நியமனம் செய்தீர்கள் உங்க கட்சியினுடைய தலைவராக, முதலமைச்சராக. சரி, ஸ்டாலின் அவர்கள் கூட அவர் மீது நமக்கு நிறைய முரண்பாடுகள், விமர்சனங்கள் இருந்தாலும் நீண்ட காலமாக அவர் அரசியல் களத்தில் இருக்கிறார் என்கிற ரீதியிலே அது கூட நம்ம அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கொண்டு வருவதற்கான தேவை என்ன? ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விட தகுதியான நபர் திமுக இல்லையா? யாருமே இல்லையா? ஏன் அக்கா கனிமொழி அவர்களை நியமனம் செய்ய வேண்டியதானே? பெண்ணிய விடுதலை, பெண்ணிய உரிமை எல்லாம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெண்ணை முதலமைச்சராக நீங்கள் நியமனம் செய்யுங்கள், உங்கள் கட்சியினுடைய தலைவராக ஒரு பெண்ணை நியமனம் செய்யுங்கள். இல்லை என்றால் ஏற்கனவே இருக்கக்கூடிய தலைவர்கள் பொன்முடி அவர்களாக இருக்கட்டும், ஐ பெரியசாமி அவர்களாக இருக்கட்டும், துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும், ஆனால் ஆ ராசா அவர்களாக இருக்கட்டும், திருச்சி சிவா அவர்களாக இருக்கட்டும், எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் திமுகவில் ஆளுமைகள். அந்த ஆளுமைகளில் ஒரு நபரை நீங்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுங்கள், உங்கள் கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுங்கள். அதைத்தான் துரைமுருகன் அவர்கள் மறைமுகமாக சொல்றார். மறைமுகமாக என்று சொல்ல முடியாது, இதை விட வெளிப்படையாக சொல்ல முடியாது, இதை விட வெளிப்படையாக சொல்லவே முடியாது. அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்த கட்டமாக துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்குவது, கட்சியினுடைய தலைவராக அவரை கொண்டு வருவது என்பது அது சரியான ஒரு முடிவாக இருக்காது. நீங்கள் அதை செய்தீர்கள் என்றால் அது மிகப்பெரிய சிக்கலை திமுகவுக்கு ஏற்படுத்தும் என்கிற ரீதியில் தான் இந்த கருத்துக்கள் எல்லாம் பேசப்படுகிறது. கே நேரு அவர்கள் பேசிய கருத்தும் சரி, தற்போது அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் பேசிய இந்த கருத்தும் சரி.
திமுக தலைமை என்ன செய்யுது? ரஜினிகாந்த் அவர்களை வைத்து துரைமுருகன் அவர்களை வேண்டுமென்றே ரஜினிகாந்த் அவர்களை வைத்து பேசிய செய்திகள்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சீனியர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க வந்து சீனியர்கள் வந்து விலகி போகாம இருந்துட்டே இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் சமாளிக்கிறதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நான் ஹேட்ஸ் ஆஃப் டு ஸ்டாலின் என்றெல்லாம் ரஜினிகாந்த் அவர்கள் பேசினார். ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த கருத்தை ஆதரித்து உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறார். அந்த கருத்து சரிதான் என்கிற ரீதியிலே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். அப்படி என்றால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சீனியர்களை எல்லாம் ஓரங்கட்டி விட்டு அவருக்கான ஒரு கூட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று அவர் வந்து நினைக்கிறார். ஏனென்றால் சீனியர்கள் இருந்தார்கள் என்றால் உதயநிதி ஸ்டாலினால் அவர் நினைத்தது எல்லாவற்றையும் செய்ய முடியாது. அப்ப அதுக்கு இவர்கள் மூத்த தலைவர்கள் தடையாக இருக்கிறார்கள். அப்ப இவர்களெல்லாம் ஓரம் கட்டிவிட்டு புதிதாக ஒரு அணியை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி உதயநிதி ஸ்டாலின் வந்து வேலைகளை பார்க்கிறார். அதெல்லாம் கொண்டு வர முடியாது. நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறோம், எல்லாவற்றையும் இழந்து முழுமையாக கட்சிக்காக நாங்கள் உழைத்திருக்கிறோம். எங்களுக்கு தராத, எங்களுக்கு கிடைக்காத ஒரு அங்கீகாரத்தை எந்த முன் அனுபவம் இல்லாத ஒரு நபருக்கு நீங்கள் வந்து கொடுப்பீங்க அப்படின்னா அதையெல்லாம் பார்த்து கொண்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் என்கிற ஒரு எச்சரிக்கையாகத்தான் துரைமுருகன் அவருடைய இந்த பேச்சை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது ஒரு எச்சரிக்கை தான், இது ஒரு எச்சரிக்கை தான். வெளிப்படையாகவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது விமர்சனம் வைத்திருக்கிறார் துரைமுருகன் அவர்கள். உண்மையிலே அவருக்கு வாழ்த்துகளும் பாராட்டுகளும். ஏனென்றால் திமுகவினர் இதை செய்ய மாட்டாங்க பொதுவா. இந்த கேள்வி எப்போதோ கேட்கப்பட்டிருக்க வேண்டும். அவர் இன்னும் கொஞ்சம் கூட வெளிப்படையாக கேட்டிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இதுவே வெளிப்படைதான், இதுவே வெளிப்படையாக தான் அவர் போட்டு உடைச்சிட்டாரு. இந்த கேள்வியை அப்போதே கேட்டிருந்திருக்க வேண்டும். ஐயா கருணாநிதி அவர்களை தொடர்ந்து ஸ்டாலின் அவர்களுடைய கைகளில் கட்சி ஒப்படைக்கப்படுகிறது இல்லையா, அப்போதே நீங்கள் கேட்டிருக்க வேண்டும். அப்ப கேட்கல, சரி இப்போவாது கேட்டீர்களே. இல்லை என்றால் அடுத்த அடுத்த தலைமுறை மறுபடியும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை அடுத்தும் தலைவர்களாக முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்கிற ஒரு அச்சம் திமுகவினருக்கு பரவலாக வந்துவிட்டது. அதனால் இதோட இதை முடிச்சிடணும், இதற்கு இதோட ஒரு முட்டுக்கட்டை போட்டுவிட வேண்டும் என்று துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய இந்த பேச்சு என்பது உண்மையிலே ஒரு ஜனநாயக ரீதியில் பார்க்கிற போது அது சரியான ஒரு பேச்சு தான், வரவேற்கக்கூடிய ஒரு பேச்சு தான். அமைச்சர் துரைமுருகன் அவர்களும் கே நேரு அவர்களும் ஏற்கனவே வெளிப்படையாக பேசிவிட்டார்கள். இதை தொடர்ந்து வேறு யாரெல்லாம் வெளிப்படையாக இது குறித்து பேச போகிறார்கள் என்பதை நம்ம வந்து பொறுத்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். நிறைய பேர் இருக்கிறாங்க வெளிப்படையாக பேச முடியாமல் உள்ள குமுறலை வைத்து அப்படியே மூடி மறைச்சு வச்சுட்டு இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறார்கள். இப்போ துரைமுருகன் அவருடைய இந்த பேச்சு என்பது திமுகவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு வாரிசு அரசியலுக்கு எதிராக நிறைய பேர் விரைவில் கிளம்புவார்கள் என்று எதிர்பார்க்கலாம்.